மங்கலான காலை கதிர்கள் தொலைவில் கலங்கியதாக காணப்பட்டன. அப்பழம்பெரும் ஹஸ்தினாபுர நகரம் மூடையாய் மூச்சை பிடித்துக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு நிழலிலும் எதிர்பார்ப்பு அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அரண்மனையின் ஓர் அமைதியான அறையில் மன்னர் திருதராஷ்டிரர் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவரது விரல்கள் ஜபமாலை பற்களை உரசின. ஒவ்வொரு ஜபமும் அவர் ஆழ்ந்த ஆசையுடன் நெஞ்சை இறுக்கி இறைவனிடம் வேண்டிக் கொண்டார். ஒரு பிள்ளை, ஒரு எதிர்காலம், இருளுக்குள் ஒரு தந்தையின் மௌனக் கூப்பிடல். அரண்மனையில் பெண்கள் வசிக்கும் பகுதிக்குள் காந்தாரி தனது அமைதியற்ற தூக்கத்திலிருந்து எழுகிறாள். 2 ஆண்டுகளுக்கு மேல் குழந்தையைத் தாங்கும் சுமை. பெரிய விருப்பமும் பெரிய ஏமாற்றமும் தரும் ஒரு கருவை சுமந்து கொண்டு இருந்தாள். ஒவ்வொரு நாளும் அந்தச் சுமை நெஞ்சில் அழுத்தமாய் இருந்தது. வேலைக்காரர்கள் அமைதியாக நடந்தார்கள். அவர்கள் முகங்களில் கவலை தெரிந்தது. மேதை கோட்டிய மருத்துவர்களால் கூட பதில்கள் தர முடியவில்லை. அவர்களது அறிவு விதியின் முன் ஆற்றல் இழக்கிறது. காந்தாரியின் ஒவ்வொரு அடியும் நீண்ட நடைபாதைகளில் ஒலிக்கிறது. அவர் எப்போதும் தனது கருவை பிடித்து அமைதியாய் தழுவுகிறார். பிறக்க மறுக்கும் அந்த குழந்தையை தேற்ற முயற்சிக்கிறார். ஒரு காலத்தில் தனது கணவருடன் அன்பு மற்றும் ஒற்றுமையின் சைகையாக அவர் அணிந்திருந்த கண்கட்டி இப்போது ஒரு மறைப்பைப் போல இருட்டில் காத்திருக்கும் ஒரு அர்ப்பணிப்பின் சின்னமாக ஆனது. மாலை ஒளி மங்கும் நேரத்தில் தனிமையில் அமர்ந்து கொண்டு அவர் மெதுவாய் இறைவனிடம் வேண்டுகிறார். எல்லா தேவதைகளிடமும் பேரம் பேசுகிறாள். திருதராஷ்டிரர் அவ்வப்போது வருவார். மென்மையான குரலில் நம்பிக்கை சொல்வார். ஆனால் அவர் சொற்கள் எல்லாவற்றையும் மாற்ற இயலாது. காந்தாரியின் மனம் துடிக்கிறது. குறிப்பாக அவரது சகோதரி குந்தி ஒருவருக்குப் பிறகு ஒருவராக 3 குழந்தைகளை பெற்றுள்ளதாக செய்திகள் வந்தபோது. அரண்மனையில் ஒவ்வொரு பிறப்பும் காந்தாரியின் நம்பிக்கையை பொறாமையாக, பொறுமையை கவலையாக மாற்றுகிறது. இறைவன் என்னை விட்டே விட்டாரா என்று கேட்கிறார். கண்ணீரில் அவரது கண்கட்டி நனைந்து போகிறது. ஒரு புயல் பொங்கும் இரவில் அவள் மனவேதனை வெடிக்கிறது. துக்கமும் பொறாமையும் கலந்த கோபத்தில் காந்தாரியின் கை இறுக்கமாகிறது. அவர் தன் வயிற்றை அழுத்தமாக அடிக்கிறார். இது வெறுப்பால் அல்ல, எதிர்பார்ப்பில் நொறுங்கும் கனவுகளால் வந்த முடிவு. அதைத் தொடர்ந்து வந்த வலி மிகவும் கொடியது. அவர் கடுமையாக அழுகிறார், தரையில் விழுகிறார்.
வேலைக்காரர்கள் ஓடி வருகிறார்கள். அவர் பெற்றது குழந்தையல்ல, ஒரு குளிர்ந்த, கனமான சதை துண்டு. உயிரற்ற, விசித்திரமான மற்றும் திகிலூட்டும் பொருள். மருத்துவர்கள் மற்றும் உதவியாளர்கள் பின்வாங்குகிறார்கள். துணிச்சலானவர்கள் கூட அதிர்ச்சியடைகிறார்கள். ஹஸ்தினாபுரத்தில் இதுபோல் எதுவும் நிகழ்ந்ததில்லை. திருதராஷ்டிரர் ஓடி வருகிறார். அவரின் கை நடுங்கி, மனைவியின் அருகே மண்டியிடும்போது கைகள் நடுங்கிக் கொண்டு அமர்கிறார். துக்கம் அவர்கள் இருவரையும் அழுத்துகிறது, அடர்த்தியாகவும் மூச்சுத் திணறலாகவும் இருக்கிறது. அரண்மனையில் பயம் பரவுகிறது. சிலர் சாபம் என்று பயப்படுகிறார்கள். மற்றவர்கள் கடுமையான தெய்வங்களின் கோபம் அல்லது தீய அருள் குறித்து கிசுகிசுக்கிறார்கள். அந்த இரவு ஆழ்ந்த பயத்தில் மூழ்கியுள்ளது. அச்சமூட்டும் தருணத்தில் முனிவர் வியாசர் வெளிப்படுகிறார். மர்மமான, அமைதியான கண்கள் யுகங்களின் ஞானத்தால் பிரகாசிக்கின்றன. அவர் காந்தாரிக்கு அருகில் மண்டியிட்டு மெதுவாக பேசுகிறார். இது முடிவு அல்ல, விதி மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத வழிகளில் இயக்கப்படுகிறது. அவரது கட்டளையின் பேரில் நெய் நிரப்பப்பட்ட 101 பானைகள் அரண்மனைக்கு கொண்டு வரப்படுகின்றன. வியாசர் அந்த உயிரற்ற துண்டை மிகவும் கவனமாக 101 துண்டுகளாக பங்கிடுகிறார், ஒவ்வொன்றும் ஒரு வாழ்வியல் விதையாக. ஒவ்வொன்றும் அந்த குடங்களில் வைத்து மூடப்படுகின்றன. வேலைக்காரிகள் அச்சத்திலும் வியப்பிலும் பார்த்துக் கொண்டிருந்தனர். பூஜைகள் ஆரம்பிக்கின்றன. மெதுவான வேதப் பாடல்கள் மற்றும் தூபம். வியாசர் மட்டுமே உறுதியாகத் தெரிகிறார். நாட்கள் வாரங்களாக, வாரங்கள் மாதங்களாக மாறுகின்றன. அரண்மனைக்கு சுமை அதிகரிக்கிறது. காந்தாரி ஒவ்வொரு நாளும் அந்த குடங்களுக்கு அருகில் சென்று பிரார்த்தனை செய்கிறார். வேலைக்காரிகள் அவற்றை ஏற்கனவே குழந்தைகள் போலவே பராமரிக்கிறார்கள். அரண்மனையின் நடைபாதைகள் மௌன நம்பிக்கையிலும் மறைந்த பயத்திலும் நிரம்பியிருக்கின்றன. பிறகு, ஒரு விசித்திரமான அறிகுறிகளால் நிறைந்த ஒரு இரவில் முதல் குடம் உடைந்து வருகிறது. ஒரு புதிதாக பிறந்த குழந்தையின் அழுகை ஒலிக்கிறது. துரியோதனன், மூத்தவன், இந்த உலகில் தோன்றுகிறான். அந்தக் குழந்தையின் முதல் அழுகையோடு ஹஸ்தினாபுரத்தின் வானம் சுழன்று இருண்டு விடுகிறது. இடி முழக்கங்கள் அரண்மனை சுவர்களை அசைக்கின்றன. புயல் காற்று அரண்மனை மையங்கள் வழியாக வீசுகிறது. விளக்குகளை அணைக்கின்றது மற்றும் ஜன்னல்களை தட்டுகின்றது.
வானம் திடீரென்று இயற்கைக்கு அப்பாற்பட்ட புயலை பொழிகிறது. மழை கீழே விழுகிறது, மின்னல் உள்ளே கூடியிருக்கும் நடுக்க முகங்களை ஒளிரச் செய்கிறது. நகரின் விலங்குகள் அலறிக்கொள்கின்றன, நரி, நாய்கள் பயத்தில் கத்துகின்றன, புனித நெருப்பு சிதறும் நிலையில் உள்ளன. காற்று தானாகவே உயிருடன் இருப்பது போல் அச்சத்துடன் உணர்கிறது. அரண்மனை ஜோதிடர்கள் அழைக்கப்படுகிறார்கள், அவர்களின் முகங்கள் வெண்மைப்படுகிறது. சமிக்கைகள் தீங்கு என அறிவிக்கின்றன, அவர்கள் எச்சரிக்கின்றனர், இந்த பிறப்பு பெரும் கலவரத்தை ஏற்படுத்தும். ஞானத்தின் குரலான விதுரர் திருதராஷ்டிரரை நோக்கி கேட்டுக்கொள்கிறார், இந்த குழந்தையை ஒதுக்கிவிடுங்கள், இல்லையெனில் கௌரவ வம்சம் துயரில் மூழ்கும். ஆனால் திருதராஷ்டிரர் கண்ணற்றவராக மட்டுமல்ல, ஆசையில் கூட குருடாக உள்ளார், மறுக்கிறார். இந்த நொடிக்காக அவர் நீண்ட நாட்கள் காத்திருந்தார். அவர் துரியோதனனை எடுத்துக்கொள்கிறார், பெருமையுடனும் மறுப்புடனும். ஒவ்வொன்றாக மீதமுள்ள குடங்கள் திறக்கப்படுகின்றன. ஒவ்வொன்றும் ஒரு புதிய வாழ்க்கையை வெளிப்படுத்துகின்றன, விதியின் திரைச்சீலைகளில் ஒரு புதிய நூல். இரண்டாவதாக துஷாசனன் பிறக்கிறான். அவரது உற்சாகமான அழுகை அரண்மனையில் எதிரொலிக்கிறது. காந்தாரியின் மனதில் ஒரு வன்மையான உணர்வை எழுப்புகிறது. அடுத்து விகர்ணன், அவர் பிறந்தபோதே அமைதியான பார்வையோடு ஞானம் பெற்றது போல் தெரிகிறது. சித்ரசேனன் வெளிவந்து விடுகிறான், புத்திசாலியான பார்வையுடன். பின்னர் சத்தியசேனன், அவன் சிறிய கை பிடிப்பது போல விதியை பிடிக்க விரும்புகிறான். இந்த மாதிரியான முறையில் குழந்தைகள் ஒன்று பின் ஒன்றாக பிறக்கின்றனர். ஒவ்வொருவருக்கும் ஒரு பெயர், பரம்பரையில் ஒரு இடம், பெற்றோரின் பரந்த நம்பிக்கைகளில் ஒரு பங்கு. இறுதியில் கடைசி குடத்தில் இருந்து ஒரு பெண் குழந்தை துச்சலை பிறக்கிறாள். சகோதரர்களின் சத்தத்தில் ஒரு மென்மையான ஆசீர்வாதமாக. காந்தாரி சோர்வுடன் இருந்தாலும் பாசத்தில் நிரம்பியுள்ளார். குழந்தைகளை நெருக்கமாக அணைத்துக் கொள்கிறார். துரியோதனன், துஷாசனன், விகர்ணன் மற்றும் மென்மையான துஷாலா மீது அவரது அரவணைப்பு ஒரு கணம் நீடிக்கும். வரலாற்றில் எந்த ராணியும் இப்படி பெரும் குடும்பம் பெற்றதில்லை. அரண்மனையில் கொண்டாட்டம் வெடிக்கிறது. மெல்லிசை, முழங்கு வாத்தியங்கள், மலர் தூவல்கள், துடிக்கும் கைகளால் புரோகிதர்கள் நம்ப முடியாத ஆசீர்வாதங்களைச் சொல்கிறார்கள். ஆனால் அந்த கொண்டாட்டத்தின் பின்னால் ஒவ்வொரு சுவற்றிலும் நிழல் ஒட்டிக் கொண்டிருக்கிறது. பீஷ்மர் தனிமையில் நிற்கிறார். மௌனமாக, அவரது வீர இதயம் சொல்ல முடியாத அச்சத்தில். சமிக்ஞைகள், எச்சரிக்கைகள், இந்த பிறப்புகளின் வியப்பூட்டும் நிகழ்வு.
குரு வீட்டின் அமைதி பலவீனமானது என்பதை அவர் அறிவார். காந்தாரி தனது முதல் மகனை துரியோதனன் என்று பெயரிடுகிறார். தோற்கடிக்க முடியாதவர் என்ற அர்த்தத்தில். அவர் தைரியமாக தனது குழந்தைகளை பாதுகாக்க உறுதி செய்கிறார், எதிர்கால புயலை புரியாமல். திருதராஷ்டிரின் பெருமை நிரம்பி வழிகிறது. அவர் நகரத்தை கொண்டாடும்படி உத்தரவிடுகிறார். ஆனால் ஞானிகளின் கவலையளிக்கும் அச்சமான கிசுகிசுவை அவரால் தடுக்க முடியவில்லை. செய்தி விரைவில் குந்தி மற்றும் அவரது மக்களுக்கு வந்தடைகிறது. குந்தி தனது 5 பாண்டவர்களை விளையாடும் போது அவள் பார்க்கிறாள். ஆனால் அவரது மனதில் போட்டி மற்றும் விதியின் பாரம் ஏற்கனவே அழுத்துகிறது. அரண்மனை நாட்டோடியில் 100 மகன்கள் மற்றும் ஒரு மகளின் அழுகை ஒலிக்கிறது. புதிய தலைமுறை ஆச்சரியமும் கவலையும் கலந்தது. காந்தாரி அவர்கள் மத்தியில் நடக்கிறார். மென்மையான, உறுதியான மனம். அவரது அன்பு அசைக்க முடியாது. அரண்மனை சுவர்களைத் தாண்டி வியாசர் மௌன தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரது பார்வை அடிவானத்தில் நிலைத்திருக்கின்றன. அங்கு விதியின் காற்று மாறிக்கொண்டு இருள் சூழ்கிறது. குருவின் வம்சம் விளிம்பில் உள்ளது. நேசிக்கவும், போட்டியிடவும், இராஜ்யங்களின் தலைவிதியை மாற்றவும் பிறந்த சகோதரர்கள். இப்படிக்கு 100 அழுகைகளின் நிழலில், 1000 சோதனைகளின் சாயலில் இந்த கதை நகர்கிறது. விதி அமைதியாகவும் தடுக்க முடியாதபடி ஹஸ்தினாபுரத்தின் இதயத்தில் ஒன்று சேர்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும்.